மகிண்ட வேன் நிற்கிது. அங்கே உதயசூரியன் மொத்தத்தில் வந்து அவை வச்சிருக்கணும். இந்த இதில் பாருங்க, இதெல்லாம் நிற்கிது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வேன் நிற்கிது. அங்கே டெக்கரேஷன் செஞ்சுருக்க பொங்கல் பானை எல்லாம் வச்சு. Guys, welcome to K P NIRU. இன்னைக்கான வீடியோவுக்கு எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்வெட்டித்துறைக்கு தான் வந்திருக்கிறோம். நாளைக்கு வந்து தைப்பொங்கல், அதனால் வந்து பட்ட திருவிழா வந்து எல்லா இடத்தையும் விட இங்கே வெகு விமர்சையாக நடைபெறும். அதுக்கான ஏற்பாடு என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்குன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலிக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா Subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் உங்களுக்கு இந்த ரோட்டுன்ற விலப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மின் விளக்குகள் எல்லாமே போட்டிருக்க ரோட்டை அலங்கரிக்கிறதுக்காண்டி இரவு வேலை செல்லும் இரவாகும். இந்த ரோட்டுன்ற இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மின் விளக்குகள் போட்டிருக்கணும், அதாவது கலர் விளக்குகள். அப்படியும் பின்னேரம் செல்லும், அதால் வந்து அழகுபடுத்துறதுக்காண்டி இதில் போட்டிருக்கணும். இதில் பாருங்க, வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுண்டல் கடையெல்லாம் உப்பையை கொண்டு வந்து வச்சிருக்கணும். இதில் அந்த பிளாட் ஜாமான் கடை சுண்டல் கடையெல்லாம் வருமான்னு நினைக்கிறேன். என்கிட்ட பாருங்க புல்லெல்லாம் செருக்கி இருக்குது. சொன்னால் my நூடுல்ஸ்ன்ற அந்த பந்தல் வந்து போட்டு கொண்டிருக்கணும். இருநூறுவா ஒரு கப். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அந்த லைட் எல்லாமே போட்டிருக்கணும், அந்த இரவில் நடக்கிற வழியாக பாதுகாப்புக்காண்டி. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இசை நிகழ்ச்சி நடுறதுக்கு நடைபெறதுக்காண்டி பந்தல் போட்டிருக்கணும் மேடை மாதிரி. நாளைக்கு ஒரு இசை நிகழ்ச்சியும் பார்க்கலாம் நாங்கள்.
பட்டம் ஏற்றி கொண்டு நிற்கணும். அதில் சின்ன பிள்ளைகள் வந்து பட்டம் ஏற்றி கொண்டு நிற்கணும். அந்த பிரதேசத்தில் வந்து பட்டத்தை வந்து நாளைய தினம் ஏற்றி வினோம். அந்த அதில் வச்சு இப்படியே கொண்டு ஓடிவிடும் அந்த பட்டத்தை இதுக்கால. அப்படித்தான் நாளைக்கு இருக்கும். இந்த பிரதேசம் முழுக்க நாளைக்கு மக்களால் நிறைஞ்சிருக்கும். இப்போ பாருங்க வெறிச்சோடி போயிருக்குது. இந்த இந்த கல்லு காலையெல்லாம் நாளைக்கு காலெல்லாம் புண்ணாக தான் போகும். இதுக்கால தான் ஓடி வரும். இங்கே பாருங்க, எல்லாமே வந்து அந்த முருவா கல்லுண்டு காலில் வட்டா கிழிக்கும். பாருங்க, இந்த பட்டத்தை தான் வந்து இப்போ ஏற்ற போயினோம். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரதேசத்தை வந்து போட்டிக்கு வர்ற பட்டங்கள் எல்லாமே வரிசையில் அடுக்கி இருக்கணும். இந்த அது வந்து நுழைவாயில், அந்த வாசல்லையே வந்து அடுக்கி விட்டுருக்கணும். இப்படி நோட்டுக்கு இதில் வந்து போட்டிருக்கு பாருங்க, பட்ட போட்டி திருவிழாவும் இன்னிசை நிகழ்வும் தென்னிந்திய பிரபலங்கள் தான் வேறினமாம். ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதில் வேறுங்க போட்டிருக்கு. அங்கே டெக்கரேஷன் செஞ்சுருக்கு பொங்கல் பானை எல்லாம் வச்சு. அதில் பொடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் வேன், மற்ற நூடுல்ஸ் வேன், அப்படி எல்லா இதுவும் இருக்குது. இதில் வேறுங்க, இதில் ஒரு கடை ஒன்று வரப்போகுது. மகிண்ட வேன் நிற்கிது. அங்கே உதயசூரியன் மொத்தத்தில் வந்து வச்சிருக்கணும். இந்த இதில் வேறுங்க இதெல்லாம் நிற்கிது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வேன் நிற்கிது.
பெரிய வேணுன்னு பார்த்தீங்களா, இதுக்கு தான் வந்து சமைச்சு சமைக்கிறீனம், மற்றது முன்னுக்கு வந்து சர்வ் பண்ணுவினம். பாருங்க, மேலே அந்த புகை போடுறதுக்கான இடம் எல்லாம் இருக்குது. குறிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் தெரியாத ஆட்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் இப்போ பட்டப்போட்டிக்கு வாரீங்களா உங்களோட வாகனங்கள், குறிப்பாக ஆட்டோ, மோட்டர் சைக்கிள்கள் அதுகளண்டா இந்த கோயிலை கோயில் சுட் சுற்று வட்டாரம் இருக்குதானே, அதெல்லாம் வந்து பார்க் பண்ணணும். இங்கே பாருங்க, இதில் இருந்தால் இப்படியே பார்க் பண்ணணும். பெரும்பாலும் நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும், அந்த உதயசூரியன் கடற்கரைக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ பிரதேசம் இருக்குண்டு. இவ்வளோ இடத்துலையுமே வந்து நீங்கள் உங்களோட வாகனங்கள் வந்து பார்க் பண்ணலாம். அதுக்கு பே பண்ணுறதுக்கு ஒருத்தர் நிற்பார், நீங்கள் அவர்கிட்ட பே பண்ணி பில்லை பண்ணி கொண்டு போகலாம். அதே மாதிரி ஹெல்மெட்டு அதில் கொண்டு வந்தாலும் அதுக்குரிய இடங்கள் இருக்குது. நீங்கள் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக போகலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ பிரதேசம் இருக்குண்டு. நீங்கள் வாகனங்களை கொண்டு வந்து பயப்படாமல் விடலாம். இங்கே பாருங்க, இவ்வளோ பிரதேசத்துலேயுமே வந்து நாளைக்கு நீங்கள் வந்தாலே தெரியும் எவ்வளோ வாகனங்கள் நிற்குமாண்டு. அதான் இந்த பட்டப்போட்டி திருவிழாக்காண்டியே இந்த கோயில் அவன் காணியை வந்து தரிப்பிடமாக கொடுத்துருக்குது. நாளைக்கான திருவிழாவுக்கு வந்து அந்த மேடைக்கு சாமான் கொண்டு வந்த வேன் தான் இது. எல்லா வேலையும் வந்து மும்முரமாக நடந்து கொண்டு இருக்குது. நாளைக்கு இந்த ரோட்டு இந்த இடம் எல்லாமே மக்கள் மூட்டமாக இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயில். இந்த கோயிலுக்கு இந்த பக்கத்தால் தான் வந்து உங்களோட விடுவினம், இந்த பக்கத்தால் முடிவினம், பின் பக்கத்தால் முடிவினம். நீங்கள் வந்து உங்களோட வாகனங்களை தரிக்கலாம். அதே மாதிரி அந்த கோயில் அந்த முன்றல் இருக்குது, அதுலேயும் விட்டுக்கொள்ளலாம். இதில் நூல் கட்டியிருக்க இடங்கள்ல வந்து நீங்கள் வாகனம் முடியல, அதில் எழுதியே போட்டிருக்கணும். இங்கே வேறுங்க, இதில் உள்ளே வாகனம் உள்ளது, வழியை தடை செய்ய வேண்டாம் வந்து இந்த வாசலை வந்து தடை செய்யக்கூடாதா. இதில் ஒரு ஐயாவை கேட்டேன், அவர் வீடியோவுக்கு வர விரும்பலை. அதனால் வந்து இந்த சைட் இருக்குது தானே, இந்த சைட்லேயே எல்லாம் வந்து நீங்கள் வாகனம் விட்டால் வந்து டிராஃபிக் போலீஸ் நிற்குமாம், உடனே ஃபைன் அடிப்பினமாம். ஏனெண்டா அதுக்குரிய பார்க்கிங்கில் விடணுமெண்டு அதே சொல்கிறேன். ஏனெண்டா தெரியாமல் கொண்டு வந்து விடுவீங்கள் மோட்டர் சைக்கிள்ன்னுட்டு. ஆனால் அது விடையில்லாதான். இது எல்லாமே வந்து ஒதுக்கப்பட்டது. அந்த ஐஸ்கிரீம் வேன் மற்ற சுண்டல் அதுகளுக்காக ஒதுக்கப்பட்டு வரி அற விடப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் விடையிலாது, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இந்த போட்டியானது வந்து நாளைக்கு ஒரு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. மதியம் ஒரு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே நடைபெற்று நடைபெற்று ஒரு ஒரு பட்டங்களாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறரை ஏழு மணிக்கு வச்சதுக்காக அந்த போட்டியானது வந்து நிறைவடையும். குறிப்பாக நீங்கள் வீட்டுக்காரரோட வாரீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, நீங்கள் தனிப்பட்ட வாகனத்தில் வருவீங்க. ஆனால் அதே நீங்கள் வந்து பஸ் பயணத்தில் வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் வடிவாக விசாரிச்சுட்டு வாங்க. ஆறு மணி ஆறரைக்கு வந்து இந்த பஸ் பயணங்கள் இருக்கா, என்ன மாதிரி போகலாமான்னு சொல்லி நீங்கள் பேருந்து வந்துட்டு வந்து திருப்பி போயிடாத நிலைமைக்கு வரும். இப்போ பஸ் பயணங்கள் எத்தனை மணிக்கு இந்த பஸ் வருது, எத்தனை மணிக்கு கடைசி பஸ் இருக்குன்றதை நீங்கள் வடிவாக விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லது. அதோடு வந்து எக்கச்சக்கமான மக்கள் வரையணும். அதால் வந்து உங்களோட பொருட்களை வந்து நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ளணும். அந்த கூட்டத்துக்கு வந்து நல்லவன் கெட்டவன் யாருன்னு தெரியாது. அதனால் வந்து நீங்கள் உங்களோட உடைமைகளை வந்து காத்துக்கொள்ளுங்க. இதை நான் இந்த காணொலியில் சொல்கிறேன். ஓகே, இதோடு இந்த காணொலி முடிவுக்கு வருது. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். வேறு ஒரு நல்ல இடத்துக்கு போய் நல்ல தகவலை உங்களுக்கு கொண்டு வர அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.